தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மிதுனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மிதுனராசி நண்பர்களே, ஜோதிடம் சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுனராசி நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ர பலன். இந்த சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுனராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவில் எளிமையாக துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்க நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுனராசி நண்பர்களே, வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு உன்னதமான வாழ்க்கையாக வரணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு செயல்படுவீங்க. காலச்சக்கரத்தில் மூன்றாவது ராசி வெற்றி என்பது எந்த விஷயத்திலையும் நமக்கு இல்லாமல் போயிடக்கூடாது. எதை முயற்சி செய்தாலும் அந்த காரியத்தை சாதிச்சதுக்கு பிறகுதான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படி நினைக்கக்கூடிய ஒரு தொடர் போராட்டவாளி. அதே போல தன்னுடைய குடும்பத்தை காட்டிலும் கூட தொழில் மேல ரொம்பவும் அக்கறையும் மதிப்பும் மரியாதையும் வைத்து ஒரு கண்ணியமான தொழிலை செய்யக்கூடியவங்க மிதுனராசி நண்பர்கள். தான் கெட்டாலும் தன்னை சார்ந்தவங்க கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு அதி உன்னதமான ஒரு கேரக்டர் பொருந்தியவங்க தான் மிதுனராசி நண்பர்கள். ஆனால் இந்த ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா, விரயஸ்தானத்தில் கடந்த காலகட்டத்தில் ஒரு குரு பகவான் இருந்தார். உங்களுக்கு சுப பலனை கொடுக்கக்கூடிய ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நண்பர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், தொழில் பார்ட்னரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ அதே நேரத்தில் பாருங்க, 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், இந்த தொழில் ஸ்தானத்தையும் ப்ளஸ் அந்த உத்தியோக உயர்வையும் தொழில் ரீதியாக வரக்கூடிய ஒரு நல்ல வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கும் 10ஆம் பாவகத்திற்கும் அதிபதியாக வருவார் குரு பகவான். அவர் கடந்த காலகட்டங்களில் விரயஸ்தானத்தில் இருந்தார். இந்த கால அமைப்பு உங்களுக்கு தொடர் போராட்டம், தொடர் பாதிப்பு. எவ்வளவு நம்ம சரியாக முறையில் குடும்பத்தை நடத்தணும், தொழிலை சரி பண்ணணும், வாழ்க்கையில சாதிக்கணும், நம்ம லட்சியத்தை முடிக்கணும், நம்ம எடுத்த காரியத்தை முடிக்காம நம்ம பின்வாங்கக்கூடாது நீங்கள் போராடி இருந்தாலும் கூட உங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே ஒரு வீணான போராட்டங்களாக முடிஞ்சதே தவிர ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்ச போராட்டமாகவோ இல்லை வாழ்க்கையில வெற்றி பெற்றுட்டோம் சாருங்கிற நிலைமைக்கோ இன்னும் வரல.
காலச்சக்கரத்தில் மூன்றாவது ராசி. வெற்றி என்பது உங்களுடைய பிறப்பிலே உங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆனாலும் கூட தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். சார், பார்க்குற பக்கமெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கக்கூடிய மன உளைச்சல். இதில் குறிப்பாக பெண்கள் தன்னுடைய குடும்பத்து மேலே அவ்வளவு அக்கறை உள்ளவர்கள், தன்னுடைய உத்தியோகத்து மேலே அவ்வளவு கண்ணியமாக இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய உறவுகளை பிரிந்து விடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு புரிதலோடு இருக்கக்கூடியவங்க. ஆனால் இங்கே எதையுமே இங்கே சரி பண்ண முடியல. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் தனக்கு கெட்ட பேர் தான் வருதே தவிர நல்ல பேர் இல்லை. பணம், காசு, பேரு, புகழ், கௌரவம், அந்தஸ்து நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, மதிப்பு மரியாதை இருந்தால் போதும். தன்னுடைய சுய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருந்தால் போதும். தன்னுடைய குடும்பம் கலையாமல் இருந்தால் போதும். தன்னுடைய உத்தியோகம் கெடாமல் இருந்தால் போதும். தன்னுடைய கணவன் மனைவி உறவு முறைகள் பாதிக்கப்படாமல் இருந்தால் போதும். தானுண்டு தன்னுடைய வேலையுண்டு, அப்படி ஒதுங்கி நின்று வாழக்கூடியவர்கள். ஆனால் கடந்த காலகட்டத்தில் நம்ம எவ்வளவு ஒதுங்கி போயிருந்தாலும் தேடி வருது சார் பிரச்சனை. ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நாங்கள் வந்து கவனமாக தான் இருக்கிறோம். ஆனால் எந்த இடத்துல ஏமாந்தோன்னே தெரியல. எல்லாமே இன்னைக்கு வந்து வாழ்க்கையை தலைகீழ மாறி நிற்குது. எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ எல்லாமே இழந்துட்டோம், இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட மிதுனராசி நண்பர்கள் நிறைய பேர். ஆக இந்த கால அமைப்பு பாருங்க, நீங்க இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அது பணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, நல்ல நட்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு கால அமைப்பு. எதையெல்லாம் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் இழந்தீங்களோ அந்த இழப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு கால அமைப்பாக இந்த கால அமைப்பு இருக்கும். சார், இப்போ ஜென்ம குரு ஒரு பக்கம் இருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் நமக்கு இதெல்லாம் சாதகமாக முடியுமா? குரு பகவான் உங்களுக்கு 7 10 குடையவன், அவர் ஜென்மத்தில் வருவது என்பது ஒரு சிறப்பான ஒரு பலனே. அதையும் தாண்டி இந்த நேரத்தில் 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை இயக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பாவகத்தில் அமரப்பெறுகிறார். இந்த காலமைப்பு பாருங்க, 10க்குடையவன் ஜென்மத்தில், 9க்குடைய பாக்கியாதிபதி 10ஆம் பாவகத்தில், தர்ம கர்மா அதிபதி யோகம். இந்த அற்புதமான ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியும் அடைகிறார். சனி பகவான் வக்ரம் பெறுவது நன்மையா? இயற்கையில் சனி பகவான் ஒரு பாவகிரகம். அவருடைய ஆக்டிவிட்டியே பாருங்க, ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒரு ஸ்பீடான கேரக்டர் கிடையாது, அவர் ரொம்ப ஸ்லோவாக இருப்பார். சனி பகவான் 10ஆம் பாவகத்தில் இருந்து வக்ரம் பெறும் பொழுது தன்னுடைய நிதானத்தை மீறி ஒரு வேகத்தை கூட்டக்கூடிய ஒரு காலகட்டம் சனி பகவானுக்கு கிடைக்கும். இதனால் மிதுனராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பார்வை 10ஆம் பாவகத்தில் இருந்து வக்ரம் பெற்று எந்தெந்த ஸ்தானத்தை பார்க்கின்றாரோ அந்த ஸ்தானத்திற்கு சுப பலன் தரணும் அப்படிங்கிறது விதி.
ஆக 10ஆம் அதிபதியாகிய குரு பகவான் ஜென்மத்தில் நின்ற காலகட்டத்தில் 10ஆம் பாவகத்தில் சனி பகவான் வலுத்து அவர் வக்ரம் பெறுவது மிதுனராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலமைப்பு இந்த காலமைப்பு. சரியாக சொல்லணும் அப்படின்னா 2025 ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை இந்த காலமைப்பு இருக்கும். சரியாக 4.5 மாதம். ஒருத்தர் சாதிக்கணும் அப்படின்னா 4.5 மாதம் தேவையில்லைங்க, 4 நாள் போதும் ஒரு வாய்ப்பு அமையறதுக்கு. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு 4 நாள் போதுமானது. ஸோ அப்போ இந்த 4.5 மாத காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில தொழில் ரீதியாகிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. சார் எல்லாருமே இப்படிதான் சொல்றாங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே சரியா அமையலை. கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்வியல்ல தொழில் ரீதியான மாற்றங்கள் உருவாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சார் ஆல்ரெடி நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, எனக்கு வர ஆர்டர் எல்லாமே வேற கம்பெனிக்கு போயிடுது, ஸோ எனக்கு வர வருமானம் எல்லாம் வேற பக்கம் போகுது, அதையும் தாண்டி ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை கொண்டு வந்துடுறோம், ஆனால் இங்கே மீதியாக மாட்டேங்குது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நஷ்டம், பண விரயம், அதனால கடன் பட்டுட்டோம். இன்னைக்கு கடன் சுமை ஒரு பக்கம் நம்மளை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கு. மிதுனராசி என்பர்களே, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க பிரச்சனைகளை தீர்த்து நீங்க மேல வரணுங்கிறது உங்களுடைய ராசிக்கே உரித்தான விதி. மூன்றாம் பாவகம் என்பது வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். உங்க வாழ்க்கையில பாருங்க, நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களுடைய முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுத்திருக்கும். உறவுகள் கை கொடுத்திருக்காது, நட்புகள் கை கொடுத்திருக்காது, சொந்த பந்தங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பமே தனக்கு பகையா மாறி கூட ஒரு காலகட்டத்தில் நின்று இருக்கும். ஆனால் உங்களுடைய தன்னம்பிக்கையும் முயற்சியும் தான் உங்களை ஓவர் கம் பண்ணி வெளியில கொண்டு வந்திருக்கும். இந்த சூழ்நிலையிலிருந்து நீ ஜெயிச்சு வந்துருவ அப்படிங்கிற அந்த தைரியத்தை மனசே கொடுத்துருக்கும். ஸோ இவ்வளவு ஒரு அதி நம்பிக்கை உடைய ஒரு மிதுனராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் இப்போ உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஸோ அதை தாண்டி இந்த வக்ரம் பொருந்திய சனி பகவான் 10ஆம் பாவகத்திலிருந்து 12ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். 12ஆம் பாவகம் என்பது அயல் நாடு பிளஸ் விரயஸ்தானம். ஸோ இந்த விரயஸ்தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சுப விரயங்களாக மாறும். இப்போ குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் நடக்கலை, கண்டிப்பாக இந்த நேரத்தில் அமையும். ஸோ அதே நேரத்தில் சார் எனக்கே திருமணம் நடக்கலை, ஸோ கண்டிப்பாக இந்த நேரத்தில் மிதுனராசி நண்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறோங்க, வாங்க முடியல. ஒரு மண்ணு வாங்கலாம்னு நினைக்கிறோம், அது அமையலை. மண் மனை அப்படிங்கக்கூடிய தேவைகள் இந்த நேரத்தில் மிதுனராசி நண்பர்களுக்கு பூர்த்தி அடையும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு இடமாற்றம் உண்டாகும். தொழில் ரீதியாக இடம் மாறுவீங்க, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வீடு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். ஏன்னா அஷ்டமச்சனியில நிறைய நண்பர்கள் சொந்த வீட்டிலிருந்து வாடகை வீட்டுக்கு போனீங்க. ஸோ அப்போ அந்த வாடகை வீட்டிலிருந்து மறுபடியும் சொந்த வீட்டுக்கே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். சார் காலத்துக்கும் நான் வாடகை வீட்டில் மட்டும்தான் இருக்கிறேன், எனக்கு சொந்த வீடே அமையலை அப்படின்னா புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதையும் தாண்டி அப்ராடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் பாவகம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெளிநாடு வாய்ப்புகளை உருவாக்கும். நிறைய பேருடைய லட்சியம் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு டைம் ஒரு சில காலமாவது நம்ம அப்ராட்ல போய் ஏதாவது ஒரு ஜாப்ல நம்ம செட்டில் ஆயிடணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதையும் தாண்டி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சி அப்ராடு வந்துட்டேங்க, ஆனால் இன்னைக்கு ஒரு சரியான ஒரு உத்தியோகம் இல்லை, அதே நேரத்தில் கிடைச்ச உத்தியோகத்தில் போதுமான வருமானம் இல்லை, என்னுடைய தகுதிக்கு தகுந்த வேலை அமையலை, ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் அமைஞ்சாலும் கூட குடும்ப ரீதியாக நிம்மதி இல்லை, மன உளைச்சல், ஏதோ ஒரு வகையில் நான் டிஸ்டர்ப்ல இருக்கிறேன். 100% 10ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய மனக்குமுறலை, மன வருத்தத்தை, மன வலிகளை சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 4.5 மாதம். அதையும் தாண்டி சனி பகவானது பார்வை பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். வக்ரம் பொருந்திய சனி பகவான் 4ஆம் பாவகத்தை பார்க்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில தாய் வழி உறவுகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். 4ஆம் பாவகம் என்பது மண், மனை, வண்டி, வாகனம். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தான் வச்சிருக்கிற அந்த பைக்கு மேல ரொம்ப கேர் எடுத்துக்குவீங்க, தான் வச்சிருக்கிற அந்த கார் மேல ரொம்ப கேர் எடுத்துக்குவீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு அப்டேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். மண், மனை, வண்டி, வாகனம் இந்த 4 விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும், நீங்கள் வாங்குவீங்க. அதே நேரத்தில் சனி பகவானது பார்வை 7ஆம் பாவகத்திற்கு. கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய பிரிவினைகள், குடும்ப ரீதியாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனை, சரியான புரிதல் இல்லை. திருமணம் அமைஞ்சதுக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு போராட்ட வாழ்க்கையா மாறிடுச்சு. யார் முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நினைச்சு மாங்கல்யம் பண்ணமோ அவங்க முன்னாடி இன்னைக்கு அவமானப்படுற சூழ்நிலைகள் உருவாயிருச்சு. இல்லை இன்னைக்கு குடும்ப ரீதியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிரச்சனைகள் உருவாகி கருத்து வேறுபாடுகள் கொடுத்து இன்னைக்கு ஒரு விவாகரத்து வரையுமே நாங்கள் போய் நின்றுட்டோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு புரிதலை கொடுக்கும். இந்த நேரத்தில் மனசு விட்டு பேசுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நண்பர்களால் மிகப்பெரிய துரோகத்தை சந்தித்தவர்கள் மிதுனராசி நண்பர்கள். இந்த ராசிக்கு மட்டும் பாருங்க, தன் கூட இருக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான நட்பாக இருந்தாலும் கூட தனக்கு எதிராக தான் இவர் வேலை செஞ்சிருப்பாரே தவிர தன்னுடைய உண்மையான நட்பாக இருந்திருக்காது. நண்பர்களால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம் பேர் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இந்த ராசிக்கு உபய ராசின்னு பேரு. உபயத்திற்கு 7ஆம் பாவகம் என்பது பாதகஸ்தானம், நட்புங்கிறதும் 7ஆம் பாவகமே. அப்போ எவ்வளவு காலம் நம்ம கூட ஒரு உண்மையா இருந்திருந்தாலும் கூட, நம்ம அவங்களுக்கு உண்மையா இருந்திருந்தாலும் கூட, ஏதோ ஒரு வகையில அவர் நமக்கு ஒரு துரோகத்தை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துரும்.
ஸோ அப்போ நம்ம கூட இருந்தவங்களே நமக்கு குழி தோண்டிட்டாங்க சார் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்துரும். அதனால் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு நட்பை பிரிஞ்சவங்க நிறைய பேர். இவங்களுக்கு பாருங்க, லவ்வும் கூட அதிகமாக காதலர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கும், ஒரு புரிதல் இருக்கவே இருக்காது. ஸோ நல்ல கேரக்டர் நினச்சி தான் சார் நான் உள்ளே வந்தோம், ஆனால் இப்போ இவங்களுக்குள்ள ஒரு இவங்க எனக்கு எதிரியாக இருக்கிறாங்க, அவங்களே என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த பிரிதலை கொடுத்துரும். ஆணாக இருந்தால் பெண்ணால் ஒரு புரிதல் இருக்காது, பெண்ணாக இருந்தால் ஆணால் ஒரு புரிதல் இருக்காது. ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பிரச்சனைகள் போயிட்டே இருக்கும். அதனால் இந்த நட்பு ரீதியாக அல்லது காதல் ரீதியாக அல்லது திருமண முயற்சிகள் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வரும். அதையும் தாண்டி இந்த நேரத்தில் ராகு பகவான் 9ஆம் பாவகத்தில் தன்னுடைய பாக்கியஸ்தானத்தில் 9இல் ராகு பகவான் அமரப்பெறுவது, போககாரகன் அமரப்பெறுவது மிகப்பெரிய ஒரு வலிமை. உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசைகள் இந்த நேரத்தில் நிறைவேறும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கக்கூடிய இந்த எண்ணங்கள் இருக்கும். ஆனால் இங்கே முயற்சி எடுத்தால் எதுவுமே நடந்திருக்காது. அது தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது வளர்ச்சி ரீதியாக இருக்கலாம், அல்லது வருமான ரீதியாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய முயற்சிகளாக கூட இருக்கலாம். ஸோ எதை நீங்கள் நினைச்சிங்களோ அது எல்லாமே ஒரு சில இடத்துல தடங்களாக மாறி இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தியாகும், நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும். 99% ஒரு விஷயத்தை நீங்கள் முடிச்சிருப்பீங்க, ஒரே ஒரு பர்சன்டேஜில் வந்து தள்ளி போயிருக்கும். ஸோ அந்த 1% தள்ளி போனதுனால இந்த 99% நம்ம முயற்சி பண்ணது எல்லாமே கொலாப்ஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த நேரத்தில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலம் அடையும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய 10ஆம் பாவகாதிபதி கர்மாதிபதி குரு பகவான் அவருடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். தந்தை வழி சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள், பூர்வீக ரீதியாக இருக்கக்கூடிய தடங்கல்கள், முன்னோர்கள் ரீதியாக வரக்கூடிய சொத்துக்கள், இது எல்லாமே இந்த நேரத்தில் வந்து சேரும். வழக்குகள் தீர்வுக்கு வரும். சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது சார் நம்ம மேலே போடப்பட்டிருந்த எல்லா வழக்குகளும் ஒரு புல் ஸ்டாப் வச்சிருவார். உங்க மேல சுமத்தப்பட்ட பழிகள், அது குடும்ப ரீதியாக சின்ன பழியா இருந்தாலும் சரி, அல்லது தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஒரு கேஸாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய மேலே ஒரு அவமானப்படுத்தணும்னு ஒரு உபராவா ஒரு வழக்கு தொடுத்திருந்தாலும் சரி, எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் கூட இந்த வழக்குகள் ஒரு தீர்வுக்கு வரும். அதையும் தாண்டி இந்த நேரத்தில் குரு பகவான் பாருங்க, ஜென்மத்தில் இருந்து 5ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர்வு பெறும். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கல்வி தடைகள், அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சில நன்மைகள் கூட கடந்த காலகட்டங்களில் தடங்களாச்சு. அதனால நிறைய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. இந்த நேரத்தில் உங்க கண்ணுக்கு முன்னாடி உங்க வாரிசுகள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறத நீங்க பார்க்கலாம். ஆக மிதுனராசி நண்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் பாவகாதிபதியாக இருந்து ஒரு 10ஆம் பாவகத்தில் அமரப்பெற்று தர்ம கர்மாதிபதி என்ற அமைப்பை கொடுத்து, ஸோ அவர் வக்ரம் பொருந்தி அவரது பார்வையின் மூலம் 12ஆம் பாவகத்தையும் அதே போல 4ஆம் பாவகத்தையும் 7ஆம் பாவகத்தையும் பார்ப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் மாற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்றது.
தயவு செய்து மிதுனராசி நண்பர்கள் வாழ்க்கையில என்றைக்கும் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்கள். ஒன்று பார்ட்னர் தொழில், ரெண்டாவது நட்புகளை அதிகமாக நம்புறது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா நீங்க எந்த இடத்துலையுமே தோத்து போக மாட்டீங்க. நீங்க தோல்வியை தழுவுற ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு உன்னதமான ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடந்து அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க. பாருங்க, எல்லாமே நம்ம லைஃப்ல முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சது, சார் நான் மேலே வந்துட்டேன். ஏன்னா புத்திசாலிகள், முயற்சிசாலிகள். ஸோ அப்போ ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட நீங்கள் மேலே வந்துடுவீங்க. பல வருஷமாக கஷ்டப்பட்டதுக்கு இது ஒரு அற்புதமான கிரகமைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க, கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க. நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் இந்த நேரத்தில் சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னா ராசிக்கு 10ஆம் பாவகத்தில் சனி பகவான் வக்ரம் பொருந்தி நின்றாலும் கூட இவர் லக்னத்திற்கு எத்தனாம் பாவகத்தில் நிற்கின்றார்? நம்ம ஜாதகத்தின்படி சனி பகவான் நம்ம ஜாதகத்துல என்ன பாவகத்தில் இருக்காரு, அவருடைய நிலைப்பாடுகள் என்ன, இரண்டாவது திசா புத்திகள் இப்ப நமக்கு சாதகமாக இருக்கின்றதா, இப்படிங்கிறது எல்லாமே சீர்தூக்கி பார்த்தால் மட்டுமே ஒரு முழுமையான பலன் உங்களுக்கு தெரிய வரும். ஆக மிதுனராசி என்பர்களே, வாழ்க்கையில போராடின போராட்டத்துக்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு கிரகமைப்பா இந்த சனி பகவான் உங்களுக்கு பலம் கொடுக்கின்றார். இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. அரசு பணி சார்ந்த ஒரு முயற்சிகள் பலப்படுத்துங்க. வெளிநாடு சார்ந்த ஒரு முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஏன் ஆன்லைன்ல நீங்க ஏதாவது ஒன்று பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கால அமைப்பு சரியான கால அமைப்பு. ஆன்லைன் ரீதியாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் இதில் நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி எதில் முதலீடு பண்ணலாம், அது எப்போ பண்ணலாம், எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த காரியங்களை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சு அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சாதிப்பீங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.